உலக அளவில் பட்டுச்சேலை உற்பத்தியில் முதலிடத்தில் வகிக்கும் சுற்றுலா மற்றும் தொழில்துறை மாவட்டமான காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சமீப காலமாக பொருளாதார குற்றங்களும் ஆதாய கொலைகளும் அதிகரித்து வருகின்றது. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையாக பேசப்பட்டு வந்த தமிழக காவல்துறை தற்போது புலனாய்வில் மிகவும் பின்தங்கி வருவதை கண்கூடாக காண முடிகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக காஞ்சிபுரம் நகரில் ஏற்கனவே நடந்த கொலைகள் தொடர்பாக குற்றங்கள் நடைபெறும் என பொதுமக்கள் பேசப்பட்டு வருகின்ற நிலையில் அந்த குற்றங்களை கண்காணிக்காத காரணத்தினால் இன்று ஒரு ரவுடி பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்டது காஞ்சிபுரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லவர்மேடு புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபா என்கின்ற பிரபாகரன், வயது முப்பத்தி ஐந்து. ஏ நிலை ரவுடியான இவர் பல்வேறு காவல் நிலையங்களில் நான்கு கொலை வழக்குகளும் இருபதுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி, அடிதடி, வழிப்பறி, ஆள் கடத்தல், பணம் கேட்டு மிரட்டல் போன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அது மட்டுமல்லாமல் மறைந்த தாதா ஸ்ரீதர் தனபாலின் உறவினரான பிரபல ரவுடி தினேஷின் கூட்டாளியான பொய்யாக்குளம் தியாகுவின் துணையுடன் பிரபா என்கின்ற பிரபாகரனும் அவருடைய தம்பி மண்டேலா என்பவரும் சேர்ந்து பணம் கேட்டு தொழிலதிபர்களிடம் மிரட்டல், கஞ்சா விற்பனை போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பல்லவர்மேடு புதுப்பாளையம் பகுதியில் பிரபா என்ற பிரபாகரன் இன்று பட்ட பகலில் தலை மற்றும் கழுத்து, முகம் போன்ற பகுதிகளில் வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். காரில் வந்த நான்குக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் பிரபாகரனை படுகொலை செய்துவிட்டு காரில் ஏறி தப்பியதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் doctor M Sudhakar, A D S P encounter specialist Velladurai மற்றும் கைரேகை நிபுணர்கள் வந்து ஆய்வு செய்தனர். அதேபோல் மோப்ப நாயும் சம்பவ இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. காவல்துறையினரின் முதல்கட்ட விசாரணையில் நான்கு வருடங்களுக்கு முன்பு தேமுதிக கட்சியின் நிர்வாகி சரவணன் கொல்லப்பட்டார். அதற்கு பழிவாங்கும் விதமாக இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள சரவணனின் உடன் பிறந்த தம்பி ரகு என்பவர் இந்த கொலையை செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே இதே பகுதியில் மூன்று கொலைகள் மேல் நடந்துள்ளதால் இந்த பகுதியில் புறக்காவல் நிலையம் அமைக்கப்பட்டது. புறக்காவல் நிலையம் அமைக்கப்பட்ட நாள் முதல் இன்றைய தேதி வரையில் அது பூட்டியபடியே உள்ளதால் மக்கள் வரி பணம் வீணாகுகிறது. சிவகாஞ்சி புறக்காவல் நிலையம் துவங்கப்பட்ட பின்னர் இரண்டு கொலைகள் நடந்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. பிரபா என்ற பிரபாகரன் கொலை வழக்கை கண்டறிய மூன்று தனிப்படைகள் நியமிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் பட்ட பகலில் கொலை நடந்த சம்பவம் காஞ்சி நகரில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.